இப்ப குபேரர் கோயில் போனோம்னு பார்த்தா நல்ல பணத்தாலே அபிஷேகம் பண்ணுவாங்க சத்தம் கேட்கும் அந்த சில்லறையோட சத்தம் கேட்கும் அந்த குபிரருக்கு சத்தம் கேட்கற மாதிரி அள்ளி அள்ளி போடுவாங்க நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கு எங்கேயோ காசு சவுண்டு கேட்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி குபேரர் வைர வயிறை தழுவி தழுவி அந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க சோ பணம் சேரணும் அப்படின்னா என்ன மாதிரி நம்ம வந்து எப்படி இருக்கணும் முதல்ல பணம் ஒருத்தவங்க கையில நிக்கணும்னா எப்படி இருக்கணும் ஒன்னும் இல்ல குபேரன் கோயிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா போயிட்டு வரணும் நம்ம சென்னையிலே தான் இருக்காரு குபேரன் கோயில் பக்கத்துல நிறைய கோவில்கள் இருப்பாங்க போயிட்டு வாங்க அப்போ அவங்க வந்து ஒரு பச்சை கலர்ல வந்து விளக்கு கொடுப்பாங்க அதுலேயே ஒவ்வொரு நம்பர்ஸ் இருக்கும் அதான் நாட்கள் செய்கிறது நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்க நம்ம ஒவ்வொரு நாட்களும் வேலை செய்யுன்ற மாதிரி அந்த உள்ள வந்து நம்பர்கள் சூட்சமம்லாம் இருக்கும் சரி பச்சை கலர் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு பணம் காசு இருக்கு எமரால்டு அப்போ ஒரு மிதனத்துக்குரியவர் அங்க வராரு அப்ப புதன் எல்லாமே அதுல ஆட்சி பண்றாங்க பச்சைக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்கு கண்டிப்பா உண்டு நீங்க உண்மையில உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை டைம்ல உங்களுக்கு எப்படி ஓர இருக்குன்னு பாத்துக்கோ ஏன்னா இது நம்ம வந்து ஒரு ஒரு பொது பலன் இது அவங்கவங்க அவங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துதான் ஒரு விஷயத்த நம்ம கணிச்சு சொல்லணும் அப்போ உங்களுக்கு அன்னைக்கு சாதகமா இருக்கு நீங்க சுக்கரனோட ஆட்சியில இருக்கீங்க அன்னைக்கு அப்படி இருக்கும்போது நீங்க பச்சை கலர் போட்டுட்டு போலாம் அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் மகாபெரும் வெற்றி கூட சொல்லலாம் பச்சை கலர் கிடைன்னா ஒரு பேண்ட் போட்டுக்கலாம் இல்ல ஒரு ரெண்டு வளையல் போட்டுக்கலாம் இல்ல பச்சை கலர் குங்குமம் எடுத்துக்கலாம் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம் ஓகே நிறைய பேர் பச்சை கலர்ல குங்குமம் வச்சிருப்பாங்க பச்சை கலர்ல கயிறு கட்டியிருப்பாங்க கண்டிப்பா இருக்கலாம் அச்சேமனை நினைச்சிருப்பாங்க குலதெய்வமா இருப்பாங்க அந்த அம்மா அப்ப அந்த அம்மா அந்த கோவில்ல வாங்கி இருப்பாங்க சோ அது அவங்களுக்கு எல்லாமே சில விஷயம் தெரிஞ்சு சில பேர் வைப்பாங்க சிலருக்கு தெரியாம யதார்த்தமா வைப்பாங்க அதுவுமே அவங்க நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சு